Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, விரைவிலேயே கருத்தங்க வைப்பதற்கான ஒரு சூப்பரான மேஜிக் பவுடரை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பவுடரை பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த டிப்ஸை யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். இது கண்டிப்பாக உங்களுடைய பார்ட்னர், கணவன்மார்கள், ஆண்களுக்கு மட்டுமே இது வந்து இந்த டிப்ஸு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. எதற்காக இதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். மார்ஃபாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பெர்மில் அதன் உருவ அமைப்பில் குறைபாடு இருக்கிறவங்க, எனக்கு ஸ்பெர்ம் நீர்த்தத்தன்மையாக இருக்குது, கெட்டித்தன்மையே இல்லை அப்படிங்கிறது. இன்னும் ஒரு சிலருக்கு விந்து முன் செல்லுதல், எனக்கு விந்து முன்னாடியே வந்துடுது, எனக்கு கொஞ்சம் கூட கண்ட்ரோலே பண்ண முடியல, விந்து முன்னாடியே வெளி வந்துடுது, இந்த பிரச்சனை இருக்கிறவங்க. அதே நேரத்தில் எனக்கு ஸ்பெர்மோட குவாலிட்டி ஃபிஃப்டிக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் சிஸ்டர் குவாலிட்டியாக இருக்குது, அதுக்கு மேலே குவாலிட்டி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா இப்போ நம்ம பார்க்க போகிற டிப்ஸு அனைத்துமே ஜிங்க்கு நிறைந்தவை. பொதுவாக ஜிங்க் நிறைந்த உணவுகள் எல்லாமே ஆண்களுடைய விதைப்பையை வந்து பலப்படுத்தக்கூடியவை. அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான டிப்ஸு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது இரண்டு விதைகள் கொண்டதாக கொண்டவையை தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது முருங்கைக்காய். இந்த முருங்கைக்காயை ரெண்டாக பிரித்தோம்னா நடுவில் ஒரு காய் மாதிரி இருக்கும், குட்டியாக உருண்டை உருண்டையாக. அந்த முருங்கைக்காயை தான் தனியாக எடுத்து நிழல் பட வந்து உலர்த்தி வைக்க வேண்டும். அடுத்து பம்கின் விதை, மஞ்சள் பூசணி விதைகளை தனியாக எடுத்து அதையும் நல்லா வெயில் பட வந்து உலர்த்தணும். நல்லா காய வச்சு ரெண்டுத்தையும் தனித்தனியாக பவுடராக்கி வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் முருங்கைக்காயின் பவுடர், அடுத்த பக்கம் மஞ்சள் பூசணிக்காயின் விதையின் பவுடர். இது இரண்டுத்தையுமே வந்து தனித்தனி பவுடராக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை எப்படி முறையாக பயன்படுத்தணுங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னா, பாலை நல்லா காய்ச்சி எடுத்துடணும். இந்த டிப்ஸை முக்கியமாக பாலில் நம்ம பார்க்கறதுனால பேக்கெட் பாலை முடிந்த வரையில் அவாய்ட் பண்ணிடுங்க. பசும்பால் வந்து வாங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஆட்டுப்பால் கிடைச்சா அது இன்னும் டூ குட்டாக உங்களுக்கு வந்து அமையும். ஏன்னா ஆட்டுப்பாலில் அவ்வளவு மருத்துவ சக்தி ஆண்களுக்கு மட்டுமே வந்து உரித்தானது. ஏன்னா டெஸ்டோஸ்டிரோங்கிற ஹார்மோனல் எண்ணிக்கையை இன்னும் வேகப்படுத்துவதற்கு ஆட்டுப்பால் ரொம்ப முக்கியமாக இருக்கும். எனக்கு இந்த சிட்டியில் இருக்கீங்க, எனக்கு இங்கே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க மட்டும் பாக்கெட் பால் பயன்படுத்துங்க. அதர்வைஸ் நீங்கள் பசும்பால் அல்லது ஆட்டுப்பால் பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. நல்லா காய்ச்சி எடுத்துக்கொள்ளணும். காய்ச்சி எடுத்தின பிறகு இரண்டு பவுடரையுமே, முருங்கைக்காய் விதை மற்றும் பம்கின் சீட்ஸ் விதை, இது இரண்டு பவுடரையுமே கால் கால் டீஸ்பூன் நல்லா காய்ச்சின பாலில் போட்டு நம்ம ஆற்ற வேண்டும்.
ஆற்றி அதனுடைய இனிப்பு சுவைக்காக கருப்பட்டி பாகை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். வேறு எதையுமே நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீங்க. ஏன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஜிங்க்கு நிறைந்தவை. அப்படி ஜிங்க்கு கருப்பட்டியில் ரொம்பவே நிறைந்து இருக்குது. இந்த கருப்பட்டி எப்படி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், கருப்பட்டியை பாகாக வந்து காய்ச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கருப்பட்டி பாக்கு வந்து காய்ச்சி வைப்பாங்க. அந்த மாதிரி பாகாக எடுத்து வச்சுட்டு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் பாலில் காலை மற்றும் இரவு பொழுது இரண்டு வேளைகளும் நீங்கள் எடுத்துக்கொண்டு வர வர வித்தின் ஒன் மந்த்லேயே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து தெரியும். இதை எப்படி நாமளாக உணர முடியும் அப்படின்னா, முக்கியமாக ஆண் உறுப்பு வந்து விரைப்புத்தன்மை அதிகப்படும், அதிலேயே வந்து தெரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி நீர்த்து போன விந்து அனைத்துமே வந்து கெட்டித்தன்மையாக பலப்படுவதை நீங்களே பார்க்கலாம். உடம்புக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கிற மாதிரி நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. இதெல்லாம் நீங்கள் உணரக்கூடிய டிப்ஸு. உங்களுக்கு உடம்பு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை, பலமாயிருட்டது, விதைப்பையில் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்களாக உணரக்கூடியது. இதை கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். உங்களில் பல பேருக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். அதை நான் உங்களுக்கு டக்குன்னு கிளியர் பண்ணுறேன். ரொம்ப பர்சனலாக இருந்துச்சுன்னா மெயில் பண்ணுங்கள். அதற்கான ஆன்சர் நீங்கள் கண்டிப்பாகவே எதிர்பார்க்கலாம் என்கிட்ட இருந்து. இது போன்ற வீடியோக்கள் மீண்டும் வேண்டும் என்று நினைத்தீர்கள்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்லோட் ஆகும். Thanks for வாட்சிங்.